Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் சீனி சம்பல் கொஞ்சம் செய்து காட்ட போகிறேன். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அது வேறு மாதிரி, இது வேறு மாதிரி. இது எப்படி செய்யணும் காட்டுறோம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு 500 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி நான் இப்படி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஒன்றுமே சேர்க்காம இந்த வெங்காயமெல்லாம் அப்படியே நான் அதில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணி இந்த தண்ணியெல்லாம் வெங்காயத்தில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றணும். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். தண்ணி தன்மையே இருக்கக்கூடாது. இனித்தான் இதுக்கு நான் ஆயில் விட போகிறேன். இப்போ இதுக்கு ஆயில் சேர்க்குறேன். ஒரு ரெண்டரை மேசக்கரண்டி அளவு எண்ணெய் விடுறேன். விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்க்குறேன். மஞ்சளும் சேர்த்து சில்லி ஃப்ளேக்ஸ் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை நாங்கள் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தந்த அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு தேக்கரண்டி அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். தனி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை தேக்கரண்டி. காரம் கூடுதலாக தேவையானாக்கள் கூடுதலாக ஒரு தேக்கரண்டி தனி மிளகாவும் ஒரு தேக்கரண்டி சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்க்கலாம் 500 வெங்காயத்துக்கு. இப்போ ஒரு அரை தேக்கரண்டி தனி மிளகாய் சேர்க்குறோம். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்க விடுவோம். இதில் தண்ணி தன்மையெல்லாம் போயிட்டுது வெங்காயத்தில். இப்போ இந்த எண்ணெயில் தான் இப்போ இந்த வெங்காயம் வதங்க போகுது. சீனி சம்பல் வந்து இப்படி செய்கிற சீனி சம்பல் கூடுதலாக வச்சுருக்கலாம். ஒரு வெளியே ஒரு 4-5 நாள் வச்சுருக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு கிழமை ஒரு 10-12 நாள் இதை வச்சுருந்து சாப்பிடலாம். எங்கேயும் போகிறோன்னா கொண்டு போகலாம். இப்போ இதுக்கு ஏலக்காய் 3ம் கருவாப்பட்டை 2 பீஸும் கராம்பு ஒரு 4ம் சேர்க்குறோம். சேர்த்து இதையும் திரும்ப எல்லாம் சேர்த்து நல்லா வதங்க விடுவோம். நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்குது. இப்போ இதுக்கு புளிக்கரைசல் ஒரு எலுமிச்சம் பழத்தை, சின்ன எலுமிச்சம் பழம் அந்த அளவு புளி எடுத்து புளிக்கரைசல் அதில் சேர்க்குறேன் அந்த சீனி சம்பலில். அதையும் சேர்த்து சீனி ஒரு 3 தேக்கரண்டி அளவு சீனி. கருவேப்பிலை ரொம்ப நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் இதில் சேர்க்க இல்லை, நீங்கள் சேர்த்துக்கலாம். 3 கரண்டி சீனி சேர்க்குறோம். சேர்த்து இப்போ இதை நல்லா வதங்க விடுவோம். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். நெருப்பு குறைச்சிடணும், நெருப்பு ஃபுல்லாக சேர்க்கக்கூடாது. இதுக்கு உப்பு கொஞ்சம் காணாது, நான் உப்பு கொஞ்சம் சேர்த்து இப்போ இதில் ஒரு தண்ணி தன்மையாக ஒன்றுமே இல்லை. தனியாக வெங்காயம் வந்து எண்ணெயில் தான் இப்போ வதங்கியிருக்கு. பாருங்கள், சரியான ஈஸியான மெத்தடில் நான் சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.